இன்னைக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனையை பத்தி தான் நான் இந்த இடத்துல இந்த 5 நிமிடத்தை பயன்படுத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் தொடர்ந்து பல இடங்கள்ல ஏழைகளோடு, கடினப்பட்ட மக்களோடு, குடிசை வீடுகளோடு, ஒழுகுகின்ற இடங்களோடு, பிள்ளைய படிக்க வைக்க முடியாம, வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாம வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிற பல நூறுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான பெண்களை ஒவ்வொரு ஊர்லயும் பாக்குறேன். உங்களோட நான் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்படி ஒவ்வொரு ஊர்லயும் பார்க்கும் பொழுது இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா வட்டி. எல்லாரும் இப்ப குழுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க, சுய உதவி குழு அப்படின்னு. அது சுய உதவி குழு கிடையாது, உங்களுடைய சுயத்தை உடைக்கிற குழு. அந்த சுய உதவி குழுவுல கடனை வாங்கணும்னு அவசரத்துக்கு வாங்கிட்டு அது பிறகு அதை அடைக்க முடியாம வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகள்லயே வீட்டுல வந்து பேசி ரவுடித்தனம் பண்ணி அந்த கடனை வசூலிக்கக்கூடியவர்களிடமிருந்து மீள முடியாமல் வேற குழுவுல இருந்து கடன் வாங்குறது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடன் அடைக்க முடியாம வேற ஒரு இடத்துல இருந்து கடன் வாங்குறது, அந்த கடன் அடைக்க முடியாம இன்னொரு இடத்துல இருந்து வாங்குறது. இப்படி வாங்கி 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 பெண்கள், வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் அவ்வளவு கடன் சுமையை தாங்க முடியாத அளவுக்கு தாங்குறாங்க. கடைசியில தற்கொலை வரைக்கும் போகுது. அது போகும்போது தனியா போறது இல்ல, பிள்ளைகளுக்கும் சேர்த்து விஷத்தை கொடுத்து கொண்டு போயிடுறது. ஏன்னா அந்த பிள்ளைகள் இங்க என்ன பாடுபடும்? கடன் கொடுக்கக்கூடியவர்கள், வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடியவர்கள் இரக்கமற்றவர்கள். அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்காக என்ன வேணுமானாலும் செய்வாங்க. அப்படியான சூழ்நிலையில இந்த வட்டி அப்படிங்கிறதுல இருந்து மீளணும், என்ன செய்யறது? கடன் அப்படிங்கிறதுல இருந்து மீளணும், என்ன செய்யறது? அதை பத்தி தெரியாததுனால நம்ம சாதாரணமா கடன் வாங்கிடுறோம், வட்டிக்கு வந்து பழகிடுறோம். என்ன செய்யறது, வேற வழி இல்லையே. எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? என்ன செய்யறது, வேற வழி இல்லையே. என்ன செய்யறது, வேற வழி தெரியலையே, வேற உதவிக்கு ஆள் இல்லையே. நான் மிக அழகாக உங்களுக்கு ஒரு எளிமையா ஒரு உதாரணத்தை சொல்லி தரேன். இங்க இருந்து நம்ம இப்ப பேசுறோம், அல்லாட்ட, அல்லாஹ் எங்க கடனையெல்லாம் நீ வந்து மாத்தி கொடுத்துரு, எங்களுக்கு பரக்கத் செய், எங்களுக்கு நிறைய உதவி செய், கூரையை பிச்சுக்கிட்டு நீ கொடுப்பேன்லாம் நாங்க சின்ன வயசுல கேட்டோமே, அந்த மாதிரி எங்களுடைய வீட்டுல நீ கொட்டிரு, எங்களுடைய கடன் எல்லாம் சரியாகட்டும். இப்ப நம்ம அல்லாட்ட கேட்கிறோம். அல்லாஹ் எங்க இருக்கிறான்? 7 வானம் தாண்டி அரிசியில் இருக்கிறான். பிள்ளைகள் மதரசா பிள்ளைகள் எல்லாம் படிக்குது சொல்லுது. என்ன கேட்டா அல்லாஹ் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப நம்ம 7 வானம் தாண்டி அல்லாட்ட பேசுறோம். அல்லாஹ் மேல இருந்து என்ன செய்யறான்? உங்களுக்கு பரக்கத்தை இறக்குறான். உங்களுடைய கடன் எவ்வளவு? 1,48,000. 1,48,000 உங்களுக்கு அனுப்புறான். அனுப்பும் போது வந்துகிட்டே இருக்கு, மேல இருந்து அப்படியே ஒவ்வொரு வானமா தாண்டி 7 வானம் தாண்டி வந்துகிட்டே இருக்கு. உங்க வீட்டுக்கிட்ட வந்துருச்சு. உங்க வீட்டுக்கிட்ட வந்தோடனையும் நீங்க ஏற்கனவே வட்டிக்கு காசு கொடுத்திருந்தால் அல்லது வட்டிக்கு காசு வாங்கியிருந்தால் ஒரு பெரிய திரை விழுந்துரும், பெரிய ஸ்கிரீன் உங்க வீட்டு மேல தொங்கும், உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் அனுப்புன அந்த 1,48,000 அதை கீழே இறங்கி வராது. எப்படி டீயை வந்து வடிகட்டும் போது வடிகட்டியை தாண்டி டீ தூள் இறங்கி வராதோ அது மாதிரி அல்லாஹ் அனுப்புன 1,48,000 கடன் தொகை நீங்க வாங்கின வட்டிங்கிற விஷயத்தினால, வட்டிக்கு காசு வாங்கின காரணத்தினால ஒரு பெரிய ஸ்கிரீன் ஆகி ஃபில்டர் ஆகி நின்றோம். அந்த ஃபில்டரை தாண்டி அல்லாஹ் செஞ்ச உதவி உங்களுக்கு வந்து சேராது. என்ன சூழ்நிலையிலும் வட்டிக்கு கடன் வாங்குதல் அப்படிங்கிறது இல்லாம நம்ம தப்பிச்சோம்னா, ஏதாவது ஒரு இடத்துல அல்லாஹ் கருணைப்பட்டு நமக்கு 2 லட்சம் ரூபாய் அனுப்புனா அப்படின்னா நமக்கு 1,48,000 கடனும் போயிரும், மிச்சம் 52,000 கையில காசும் நிக்கும். இப்ப எது பெஸ்ட்? வட்டிக்கு கடன் வாங்குறது பெஸ்டா, இல்ல வட்டிக்கு ஆட்படாமல் என்ன சோதனைகளையும் பொறுமையாக எதிர்கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேட்டு இறைவனுடைய உதவியை திரையின்றி, ஒரு ஸ்கிரீன் இன்றி, ஒரு வடிகட்டி இன்றி பெற்றுக் கொள்வது சிறந்ததா? எது சிறந்தது? நம்ம தான் சேர்ந்து முடிவு பண்ணணும்.
ஒரு சகோதரி சொல்றாங்க, வீட்டுல இவ்வளவு கடன் இருந்துச்சு, இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு, வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாம இருந்தாரு, யாரோ ஒருத்தவங்க மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து உதவி செஞ்சு கடைசியில எங்க குடும்பத்தோட பிள்ளைகளோட சேர்ந்து அந்த சமுதாயத்துக்கு போயிட்டோம். அந்த பெண்ணுக்கு சம்பந்தப்பட்ட அந்த குடும்ப தலைவிக்கு முஸ்லீம் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அவங்க ஒரு வீட்டுல வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு முஸ்லீம் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அந்த சகோதரி சொல்றாங்க, வந்து உதவி செய்த அந்த நபர் முஸ்லீமாக இருந்திருக்க கூடாதா? நாங்க குடும்பத்தோட குழந்தைகளோட இஸ்லாத்துக்கு வந்திருக்கோமே. இந்த வழிக்கு பின்னால் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அல்லாஹ் யாருக்கெல்லாம் நிறைவான வாழ்க்கை தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் சொந்த வீடு தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் பேங்க் பேலன்ஸ் தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் கடனற்ற வாழ்க்கை தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் நிறைவான செல்வத்தை தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் பரக்கத்தான பிசினஸ் தந்திருக்கானோ, அல்லாஹ் யாருக்கெல்லாம் போதுமானதுக்கு தேவைக்கு அதிகமாக செல்வத்தை தந்திருக்கிறானோ, அந்த அத்தனை முஸ்லீம்களுக்கும் கடமை இருக்கிறது. கஷ்டத்துல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. நீங்க செய்யாததுனாலதான் அவங்க வட்டிக்கு போய் கடன் வாங்குறாங்க. அவங்க யாரோ வட்டிக்கு கடன் வாங்கி யாரோ எங்கேயோ போய் நோவினையை அனுபவிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் கேள்வி கணக்கு, அவங்களுக்கு தான் பிரச்சனை இல்லை. இறைவன் எல்லா செல்வத்தையும் எல்லா வளங்களையும் எல்லா உதவிகளையும் செய்தும் கூட கஷ்டப்படுறவங்களை திரும்பி பார்க்காம இருந்தாங்களே, அவங்களுக்கு தான் முதல் கேள்வி கணக்கு. உனக்கு கொடுத்தனே, உன் ஊர்ல உன் தெருவுல இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களே, நீ என்ன செஞ்ச? இறைவன் நிச்சயமாக கேள்வி கணக்கில் வைப்பான். எனவே நான் நல்லா இருக்கிறேன்னு இருக்கக்கூடிய, நான் மூணு வேளையும் நல்லா சாப்பிடுறேன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் கடினப்படுகிற கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறவங்க யாருங்கிறத கண்டுபிடிச்சு தேடி போய் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படி செய்யும் போதுதான் வட்டியிலிருந்து சமூகத்தை மீட்க முடியுமே தவிர, ஏழைகளை எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சுட்டு நீங்க வட்டிக்கு கடன் வாங்காதீங்க சொல்லுவோம், அல்லாஹ் பில்டர் போட்டுருவான், அதனால என்ன சோதனை வந்தாலும் அல்லாஹ்விடத்தில் வட்டி இல்லாமல் உதவியை தேடுங்கள்னு நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். அதே சமயத்துல இந்த பக்கம் ஒவ்வொரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீமுக்கு உதவி செய்ய கடமை இருக்கிறதுங்கிறதையும் வலிமையான பிரச்சாரம் செய்தால்தான் இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமா வெளியே வர முடியும். இப்போ இங்க இருக்க எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன், எனக்கு கடன் இல்லைங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க பாப்போம். எங்களுக்கு கடன் கிடையாதுங்க, நாங்க கடன் வாங்கல, எங்களுக்கு எந்த கடனும் இல்லைங்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. எனக்கு ஏதாவது கடன், எனக்கு எந்த கடனும் இல்லை, நான் கை தூக்கிடுவேன். ஏன்னா எனக்கு கடன் கிடையாது அப்படிங்கிறவங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 தோராயமாக 15 பேர் கை கீழே போட்டுக்கலாம். ஒரு பாட்டி தூக்குறாங்க, அதான் சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு கடனே இல்லை போல இருக்கு. பாவம் முடியெல்லாம் நரைச்சு, ஏன்னா பல்லெல்லாம் கொட்டி போய் முகத்தை மூடிட்டு சிரிக்கிறாங்க. ஸ்ரீதேவி நல்லா இருங்க, அவங்களுக்கு கடன் இல்ல. 3 வேளை கஞ்சி வேணுமாங்கிறது தான் இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை. எந்த பிரச்சனையும் இல்லாம மாத்திரை மருந்து சாப்பிடாம அவங்க கை தூக்குறாங்க, எனக்கு கடன் இல்லமா அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லாஹ். மிச்ச பேர்லாம் என்ன, இங்க இருக்க 15 பேர்ல இப்ப என்னை விட்டுட்டா 14 பேர் கை தூக்கி இருக்காங்கன்னா இவ்வளவு பேர் இருக்கிறோமே, எல்லாருக்கும் கடன் இருக்கிறதுனா யோசிச்சு பாருங்க. வட்டியோடு கடனா, வட்டி இல்லாத கடனா? வட்டி இல்லாத அழகிய கடனை கொடுத்தவர்கள் அல்லாஹ்விடம் மிகப்பெரிய கூலியை வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனா வட்டியோட கடன் கொடுக்கிறவன் நரகத்துல தான் விழுவான். ஆனா வட்டிக்கு கடன் வாங்கினவங்களோட நிலைமை இப்போதைக்கு சரியாகாது. இம்மீடியட்டா உங்களுடைய வட்டியிலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ செஞ்சிருங்க.
அதுல நகையை அடகு வைக்கிறது ஆகுமா? நகையை அடகு வைக்கிறது வட்டி, நகை ஆத்திர அவசரத்துக்கு, அதுதான் நாங்க நகையை சேர்க்கிறோம்னு சொல்றது கூடுமா? உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் வேணும்னு இந்த ரமலான் முழுக்க நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில கடன் சுமையில இருந்து வெளியே வரணும்னு இந்த ரமலான் முழுக்க கேட்டிருப்பீங்க. உங்க பிள்ளைகள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும்னு இந்த ரமலான் முழுக்க கேட்டிருப்பீங்க. இப்பயும் அந்த துவா கேட்க போறீங்க. இந்த நோன்பு திறக்கிற இந்த வேளையில் நம்ம எல்லாரும் சேர்ந்து வல்ல ரஹ்மானிடம் துவா செய்வோம். யா அல்லாஹ், இந்த கூட்டத்திற்கு யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய கடன் சுமையிலிருந்தும் அவர்களை நீ உன் கருணையின் பொருட்டால் நீ நீக்குவாயாக. அவர்களுடைய கடனை எல்லாம் நீ இந்த ஆண்டே சரி செய்வாயாக. இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் வட்டிக்கு உடன்படாத வாழ்க்கையை அவர்களுக்கு நீ தருவாயாக. எந்த சோதனையையும் நீ லேசாக்குவாய் என்ற நம்பிக்கையை இங்கு வந்திருக்கிற அத்தனை ஈமான்தாரிகளுக்கும் தருவாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.